ஒரு டம்ளர் தண்ணி தாம்மா வாழ்க்கையே அப்படின்னார். நான் சொல்றது குடிக்கிற தண்ணி. வாழ்க்கையே வந்து ஒரு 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 கிளாஸ் ஆஃப் வாட்டர். எப்படி வாப்பா இதை சொல்றீங்க அப்படின்னு உடனே எங்க அப்பா சொன்னார், ஒருத்தன் இதை இதை அவர் வந்து வயதானவர்கள் குழந்தைகளிடம் பேசுகின்ற பொழுது எந்த மனத்தடையும் இல்லாமல் பேசிய ஒரு பரம்பரை நமக்கு இருந்தது. இன்றைக்கு அப்படியெல்லாம் பேச முடியல. இளம் தாய்மார்களும் தந்தைமார்களும் என்ன இவ்வளவு சீரியஸான விஷயத்தெல்லாம் குழந்தைகிட்ட சொல்லி என்ன அவளை கலவரப்படுத்துறீங்க, அவனை கலவரப்படுத்துறீங்க என்று பெரியவர்களுடைய வாயை அடக்கக்கூடிய ஒரு தலைமுறையாக இன்றைய இளம் தலைமுறை வந்துவிட்டது. எங்க அப்பா ரொம்ப ஓப்பனா பேசுவார். அவர் சொன்னாரு, ஒரு வே வேட்டைக்காரன் ஒருத்தன் போயிருக்கிறான். அவன் ராஜா, வேட்டைக்காக போயிருக்கிறான். போயிருக்கும் பொழுது அவனுக்கு தாகம். தாகத்தினுடைய தவிப்புல அவன் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலையிறான். வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள தாகம் தீரவில்லை என்றால் இறந்து போவான் என்கின்ற ஒரு சூழ்நிலையில அவன் தவித்து போய் வானம் பார்த்து நிற்கும் பொழுது ஒரு முதியவர் வருகிறார். அந்த முதியவர்கிட்ட கேட்கிறான், தண்ணி இருக்கா? அந்த முதியவர் சொன்னாரா, என்கிட்ட தண்ணி இருக்கு, நீ என்ன விலை கொடுப்ப? அப்போ அந்த ராஜா சொன்னானா, என் ராஜ்யத்தில் பாதி தருகிறேன். உடனே அந்த டம்ளர் தண்ணியை கொடுத்துட்டார். இவன் குடிச்சிட்டான். குடிச்சிட்டு இவர் பின்னாலேயே வரார். இவர் திரும்பி கேட்கிறாரு, என்ன ஏன் பின்னால வர? இல்ல பாதி ராஜ்யம் தரேன்னு சொன்னியே, ஒரு டம்ளர் தண்ணிக்கு போய் பாதி ராஜ்யம் தர முடியுமா? தவிச்சு போயிருந்தா இதை நீ கேட்ட சரின்னு சொல்லிட்டேங்கிறதுனால இப்படியா அப்படின்ட்டு அவர் மறுக்கிறார். அப்படியா நான் அவன் பின்னால வந்த பெரியவர் அப்படியான்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாராம். இவன் போறான்ல, இவன் போய் சேர்றதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு, வயிறு ஊதி இருக்கு, தண்ணி கழியல. ரெண்டு நாள் ஆச்சு கழியல, மூணு நாள் ஆச்சு கழியல, தண்ணி கழியாம அவன் தவிக்கிறான். அந்த பெரியவர் வாசலுக்கு வருகிறார். உன் தண்ணியை நான் வெளியில கழிச்சு விடுறேன், எனக்கு நீ என்ன கொடுப்ப? இருக்கிற பாதி ராஜ்யத்தையும் எடுத்துக்கோன்னு நான் அவன். அப்ப எங்க அப்பா சொன்னாரு, ஒரு டம்ளர் தண்ணி உள்ள போய் வெளியில வர்றது அவ்வளவுதான் வாழ்க்கை, ராஜ்யம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னார். இந்த தாகம் இருக்கு இல்லையா, வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய எதுவும் ஒன்றும் கிடையாது.